திருவாசகம் திருச்சிற்றம்பலம் கோயில் மூத்த திருப்பதிகம் இருபத்தி ஒன்று. உடையாலுன் தன் நடுவிருக்கும் உடையால் நடுவுள் நீ இருத்தே அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேனுன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தெம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. முன்னின்றாண்டாய் என்னை முன்னம் யானும் அதுவே முயல்வூற்று பின்னின்றேவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே. என் நின்றருளி வர நின்று போந்தீடென்னா விடிலடியார் உன்னின்றிவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே உகந்தானே. அன்புடையடிமை குறுகா உள்ள துணர்விலியேன் சகந்தானறிய முறையீட்டால் தக்கவாரென்றென்னாரோ மகந்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கும் முகந்தான் தாராவிடின் முடிவேன் பொன்னம்பலத்தெம் முழு முதலே முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் வழி முதலே நின் பழவடி யார் தீரல் வான் கொழுமே. கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்குங்கொள்ளோரென்று அழுமதுவே அன்றி மற்றென் செய்கேன் பொன்னம்பலத்தரைசே. அரைசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றுன் அருள் நோக்கி இறை சேர் கொக்கோ திரவு பகல் ஏசற்றிருந்தே வேசற்றேன். கரை சேரடியார் கலி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன் பால் பிறை சேர்பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ. ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியானென்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான் தானோ பேனா நிற்பேன் நின்னருளே. தேசானேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடோ எந்தாயினித்தான் இறங்காயே. இறங்கும் நமக்கம் பல கூத்தன் என்றென்றே மாந்திருப்பேனை அருங்கற்பனை கற்பித்தாண்டாயாழ்வாரிலி மாடாவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வாவென்றருளாயே. அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேலென்பாராரிங்கு பொருளாயென்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பலக்கூத்தா மருளார் மனத்தோடுனை பிரிந்து வருந்துவேனை வாவென்றுன் பெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனார் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனே பார் திரண்டு திரண்டுன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறுந்துன் திருநாமம் தரிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவாயென்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனிதான் நல்காயே. நல்காதொழியான் நமக்கென்றும் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய்க்குழறா வணங்கா மனத்தால் நினைத்துருகி பல்காலுன்னை பாவித்து பரவி பொன்னம் பலமென்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம்.